திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் காலை 10:30 மணிக்கு நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்று பட்டங்களை வழங்குகிறார். பிரதமர் பங்கேற்பதால் மாணவர்களுக்கு கடும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஷேக் அப்துல்லா இணைப்பில் இருக்கிறார். ஷேக் அப்துல்லா, பிரதமர் வருகையொட்டி மாணவர்களுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு பணியெல்லாம் எப்படி செய்யப்பட்டிருக்கின்றன, விவரங்கள்.
திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தின் புதிய முனையம் உட்பட 19,850 கோடி மதிப்பிலான புதிய திட்டங்களை தொடங்கி வைக்கவும், அதேபோல் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சரியாக இங்கு 10:30 மணிக்கு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு வருகை தர உள்ளார். குறிப்பாக 2 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இந்த பட்டமளிப்பு விழாவானது நடைபெற உள்ளது. இந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை 120 உறுப்பு கல்லூரிகள் உள்ளது. குறிப்பாக 2 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று இந்த பல்கலைக்கழக வளாகத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெற உள்ளதை முன்னிட்டும், அதே போல் இந்த விழாவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அதே போல் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi உள்ளிட்டவர்கள் வருகை தருவதை முன்னிட்டு இங்கு உச்சக்கட்ட பாதுகாப்புகள் போடப்பட்டுள்ளது. குறிப்பாக திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை நான் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 4000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக காலை 10:30 மணிக்கு நடைபெற உள்ள பட்டமளிப்பு விழாவிற்கு சரியாக 7:30ற்கு முன்பாகவே பட்டங்களை வாங்க வரும் முன்னாள் மாணவர்களும் அதே போல் அவர்களுடைய பெற்றோர்களும் வருகை தர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதால் தற்பொழுது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் தெற்கு வாசல் வழியாக முன்னாள் மாணவர்கள் தற்பொழுது அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக அவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரதமர், முதலமைச்சர், அதே போல் ஆளுநர் பங்கேற்பதால் அவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் கடுமையான சோதனைக்கு பிறகே அவர்கள் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக இதில் பட்டம் வாங்க உள்ள முன்னாள் மாணவர்கள் அவருக்கு கிரீன் கார்டு என்று சொல்லக்கூடிய ஒரு அனுமதி சீட்டும், அதே போல் அவர்களுடன் ஒருவர் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள். சிறுவர்கள், குழந்தைகள் அனுமதி கிடையாது. பெற்றோர்கள் யாரேனும் ஒருவர் மட்டும் கலந்து கொள்ளலாம். அவர்களுக்கு பிங்க் நிற அட்டையும் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அவர்கள் செல்போன், பேக், ஹெல்மெட் உள்ளிட்டவர்களை விழா நடைபெறும் அரங்கிற்குள் கொண்டு செல்ல அனுமதி கிடையாது என்று கூறப்பட்டு காவல்துறையினர் கடுமையான சோதனைக்கு பிறகே பட்டமளிப்பு விழா நடைபெறும் விழா அரங்கிற்கு அனுப்பப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக ஏற்கனவே அறிவுறுத்தியபடி 7:30ற்கு முன்பாகவே மாணவர்கள் விழா நடைபெறும் அரங்கிற்கு உள்ளே இருக்க வேண்டும் என்பதால் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்துள்ள மாணவர்கள் மற்றும் அவருடன் வந்துள்ள பெற்றோர்கள் நீண்ட வரிசையில் காத்து நின்று காவல்துறையின் கடுமையான சோதனைக்கு பிறகே தற்பொழுது உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக 10:30 மணிக்கு இந்த பட்டமளிப்பு விழா நடைபெற உள்ள நிலையில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை சுற்றி நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டு கடுமையான சோதனைக்கு பிறகே அந்த வழியாக வாகனங்கள் கூட அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக சரியாக இந்த 10:30 மணிக்கு நடைபெறும் விழாவில் பிரதமர், முதலமைச்சர், அதே போல் ஆளுநர் ரவி இந்த பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க உள்ளார். குறிப்பாக இந்த பட்டமளிப்பு விழா 2 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகிறது. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் 38வது பட்டமளிப்பு விழா நடைபெற உள்ள நிலையில் இந்த பட்டங்களை வாங்க உள்ள மாணவர்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடும் அந்த நீண்ட வரிசையில் காத்து நிற்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.